அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். இந்த நாளின் சந்திப்பை நீங்கள் மறந்தது போல் இன்று நாமும் உங்களை மறப்போம். உங்கள் தங்குமிடம் நரகமாகும், உங்களுக்கு உதவுவோர் இல்லை என கூறப்படும். திருக்குர்ஆன் அல் ஜாசியா 45வது அத்தியாயம் 34வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுவுக்கு முன்பாக ஒன்று கூட்டப்பட்டு விசாரிக்கப்படுவோம். அங்கு நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்படும் என்று தொடர்ந்து பல முறை உபதேசிக்கப்பட்ட பிறகும் அந்த நாளை மறந்தது எந்த அளவிற்கு நமக்கு நட்டமாகிவிட்டது என்பதை மனிதன் மறுமையில் உணர்ந்து கொள்வான். அவனுக்கு அதை உணர்த்தக்கூடிய நிகழ்வைத்தான் இவ்வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். மறுமை நாளை மறந்த காரணத்தால் அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டும் அவர்களை தூரமாக்கிவிட்டான். எனவே அவர்கள் நரகத்திற்குரியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் அறியக்கூடிய பாடம். மேலும் உலகில் நாம் யாரை நம்பிக்கொண்டிருந்தோமோ அவர்களால் மறுமையில் நமக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது என்பதை கொண்டே இவ்வசனத்தை அல்லாஹ் முடிக்கின்றான். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.